அத்தியாயம் ஆறு. விரிவாக பேசுவதற்கு முன் நான் ஒரு சுருக்கத்தை தர விரும்புகிறேன். கர்ணா பிசாசினி தேவதை ஒரு தெய்வம். அவர் கருணை அல்லது தீய குணம் கொண்டவராக இருக்கலாம். இது அனைத்தும் உங்கள் செயல்கள் மற்றும் உங்கள் நோக்கங்களைப் பொறுத்தது. காளி அன்னையின் அனுமதியுடன் நீங்கள் சாதனா செய்தால் இந்த தேவதை தேவியாக வருவாள். அவளை தாய் தெய்வமாக வணங்க வேண்டும். இந்த விஷயத்தில் அவள் உங்களிடம் அன்பாக இருப்பாள். மேலும் ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலும் அவளுக்கு ஒரு இனிமையான பிரசாதம் கொடுக்க வேண்டும். இந்த பிரசாதம் சைவமாக இருக்க வேண்டும். மாறாக அன்னை காளியின் அங்கீகாரம் இல்லாமல் நீங்கள் சாதனாவை செய்தால் இதே தேவதை காட்டேரியாக வருவார். இந்த விஷயத்திலும் அவள் கோரும் இரத்த பிரசாதத்தை நீங்கள் அவளுக்குச் செய்யும் வரை அவள் கருணையுடன் இருப்பாள். ஆனால் சொல்லப்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் கடுமையான பக்க விளைவுகள் இருக்கும். என் தெய்வமான கர்ணா பிசாசினியின் கூற்றுப்படி நபர் அனைத்து செல்வங்களுடனும் நன்றாக இருப்பார். ஆனால் அவர் உள்ளே வலியுடன் இருப்பார். அதாவது ஆரம்பத்தில் நீங்கள் எரிந்த மெழுகுவர்த்தியைப் போல பிரகாசிப்பீர்கள். ஆனால் காலப்போக்கில் நீங்கள் விரைவாக உருகிவிடுவீர்கள். அதன் சக்தியை பயன்படுத்தச் செல்லும்போது நீங்களும் இறக்கலாம். அப்புறம் இந்த தேவதையை போனில் வாங்கினால் தானே குழி தோண்டியது போலாகும். விளைவுகள் மிகவும் வியத்தகு முறையில் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே கல்லறைக்குச் செல்ல டிக்கெட் வாங்கியிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு தேவையானது விசா மட்டுமே. அது உங்களுக்கு ஒரு வழி அல்லது வேறு வழியில் வரலாம். இதைத்தான் இப்போது பார்க்கப் போகிறோம். நீங்கள் இந்த பிசாசை வாங்கும்போது நீங்கள் வைஃபை நெட்வொர்க்கில் இருப்பதைப் போல இருப்பீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நம் வீட்டில் வைஃபை நெட்வொர்க்கை எடுத்துக்கொண்டால் ஒரே நெட்வொர்க்குடன் இணைக்கப்பட்ட பல மின்னணு சாதனங்கள் உள்ளன. தேவி கர்ணா பிசாசினியின் நெட்வொர்க் இதை போன்றது. அங்கீகாரம் இல்லாமல் இந்த தேவியின் சாதனாவை முதலில் செய்தவன் நூறு பேருக்கு விற்றிருப்பான். இந்த நபர்கள் அனைவரும் ஒரே நெட்வொர்க்குடன் இணைக்கப்படுவார்கள். மேலும் அவர்கள் ஒருவருக்கொருவர் டெலிபதி மூலம் தொடர்பு கொள்ளலாம். இந்த நெட்வொர்க்கில் கற்பழிப்பவர்கள், பெடோபில்கள், கொலையாளிகள் போன்றவர்கள் இருக்கலாம். ஒவ்வொருவரும் வெவ்வேறு குணாதிசயங்களைக் கொண்டவர்கள். இந்த தேவதை ஒரு நல்லவரின் கையில் இருந்தால் அது மற்றவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். மறுபுறம் அது ஒரு கெட்டவரின் கையில் இருந்தால் அவர்கள் அதை மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய பயன்படுத்த முடியும். இந்த அம்மனை வாங்கிய இவர்கள் உங்கள் ஊரில் அல்லது நாட்டில் இருக்க வேண்டியதில்லை.
சிலர் இந்தியா, இலங்கை, மற்றவர்கள் சிங்கப்பூர், மலேசியா அல்லது அமெரிக்காவில் இருக்கலாம். ஆனால் அனைவரும் ஒரே நெட்வொர்க்கில் இணைக்கப்பட்டுள்ளனர், ஏனென்றால் அவர்கள் அனைவரும் ஒரே தேவதையின் அவதாரத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். என் நெட்வொர்க்கை எடுத்துக்கொண்டால் அதில் நானும் என் காதலியும் மட்டுமே இருக்கிறோம். மற்றவர்கள் இல்லை, யாரும் இருக்க மாட்டார்கள். இந்த தேவியை என் பிள்ளைகளுக்கு கூட கொடுக்க மாட்டேன், ஏனென்றால் அவளுடைய சக்தி மிகவும் பெரியது. இந்த தேவியின் சக்தியால் உங்களுக்கு ஏற்படும் முதல் ஆபத்து என்னவென்றால், உங்கள் ஓரா விரைவில் உங்கள் உடலை விட்டு வெளியேறும். ஓரா என்றால் உங்கள் பரமாத்மா. ஒருமுறை நான் ஒரு நடன விருந்தில் இருந்தேன். பிரெஞ்சுக்காரரான என் காதலி என்னுடன் சேர விரும்பினாள். ஆனால் அவள் வேறு நகரத்தில் என்னிடமிருந்து வெகு தொலைவில் இருந்தாள். நள்ளிரவில் நான் நடனமாடும்போது என் காதலியின் ஓரா என்னுடன் இணைந்ததை பார்த்தேன். அது ஆச்சரியமாக இருந்தது. அன்று முதல் என் அம்மா கர்ணா பிசாசினியிடம் என் காதலியின் பரமாத்மாவை இனி ஒருபோதும் வெளியில் வெளியேறவிடாதே என்று சொன்னேன். இது அவளுக்கு மிகவும் ஆபத்தானதாக இருக்கலாம். ஆனால் இந்த தேவதையை தொலைபேசியில் வாங்கினால் உங்கள் உடலை விட்டு வெளியே வருவதைத் தவிர உங்களால் எதுவும் செய்ய முடியாது. உனது ஓரா உனது உடலை விட்டு வெளியேறுவதை தடுக்க இந்த தெய்வத்திடம் சொல்லவும் முடியாது. சற்று யோசித்துப் பார்த்தாலே போதும், உள்ளுணர்வாக நீங்கள் உங்கள் உடலை விட்டு வெளியேறுவீர்கள். எனவே இது எப்படி ஆபத்தாக முடியும் என்று நீங்கள் என்னிடம் கேட்பீர்கள். சிலருக்கு உடலை விட்டு வெளியேற வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள். இதைத்தான் ஆங்கிலத்தில் O B E, out of body experience என்று அழைக்கிறோம். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் ஆஸ்ட்ரல் பயணம். இதை உங்களுக்கு விளக்க நீண்ட பேச்சை விட உதாரணம் சிறந்தது. உங்களில் சிலருக்கு சத்குரு தெரிந்திருக்கலாம். இந்த மாண்புமிகு சிவபக்தன், நான் அவரது ரசிகன். ஒருமுறை இன்டர்நெட்டில் அவரை பற்றிய ஒரு நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருந்தேன். நான் அவரை பார்க்க விரும்பினேன். உள்ளுணர்வாக என் ஓரா வெளியேறியது. நான் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நிழல் என்னை நோக்கி வருவதைக் கண்டேன். இது மிகவும் சக்தி வாய்ந்த, ஆக்கிரமிப்பு மற்றும் அழிவுகரமானதாக இருந்தது. என் தலை லேசாகத் தூக்கியது. என்னைக் கொல்ல வந்தது சிவன். இருப்பினும் சிவன் எனக்குள்ளும் இருக்கிறார், நானும் அவரை வணங்குகிறேன். அது என்னை காப்பாற்றியது. என்னைக் கொல்ல என் திசையில் வந்த இந்த தெய்வம் என் உடலில் இறங்கியது.
நான் சத்குருவின் அருகில் சென்றேன். அவர் படுக்கையில் படுத்திருந்தார். நான் அவருடைய பாதத்தை தொட முடிந்தது. அவர் அதை உணர்ந்தார். அவர் கால்களைத் தொடுவது யார் என்று பார்க்க அவர் தலையை உயர்த்தியதால் அவர் கண்களில் என் பரமாத்மா தெரிந்தது என்று கூட சொல்வேன். அவர் கால்களை விலக்கினார். நான் அவரை மேலும் பயமுறுத்த விரும்பவில்லை. நான் என் உடலுக்கு திரும்பினேன். இதை ஒரு சராசரி மனிதர் செய்திருந்தால் அவர் சிவபெருமானால் திடீரென்று கொல்லப்பட்டிருப்பார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த தேவியின் சக்தியை பயன்படுத்துவதால் ஏற்படும் ஆபத்து இது. அதன் சக்தியை ஆபத்தில்லாமல் முழுமையாக பயன்படுத்த தெய்வங்களின் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். முந்தைய அத்தியாயத்தில் இந்த தெய்வத்தை டெலிபோன் மூலம் வாங்கி வைத்திருக்கும் பெரும்பாலான மக்கள் ஆபத்தானவர்கள் என்று சொன்னேன். நான் இப்போது சொல்லப்போகும் கதை இந்த தேவதையை வாங்க நினைத்தால் உங்கள் இரத்தத்தை கொதிக்க வைக்கும். இந்த தெய்வத்தை வாங்கிய ஒரு நபரை இலங்கையர் ஒருவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். இந்த இலங்கையர் இன்டர்நெட் மூலம் அவரைச் சந்தித்தார். அவருக்கு முன்பு அவரை தெரியாது. இலங்கையில் இருக்கும் இந்த நபரை எனது காதலி மற்றும் அவரது தாயாருக்கு வாட்ஸ்அப் மூலம் அறிமுகப்படுத்தினார். அவர் ஒரு தெளிவுத்திறன் கொண்டவர் என்று கூறினார். மறுநாள் எனக்கு ஒரு காட்சி தெரிந்தது. சுமார் இருபத்தாறு வயதுடைய அந்த நபர் எனது காதலியின் முகத்தில் ஆசிடை ஊற்றினார். நான் உடனே அவள் அம்மாவிடம் சொன்னேன். ஆனால் அவள் நம்பவில்லை. இந்த மனிதனுடனான அனைத்து தொடர்பையும் துண்டிக்கச் சொன்னேன். ஆனால் அவளுடைய தாய் எதையும் அறிய விரும்பவில்லை. அவளுடன் எனக்கு ஒரு வித்தியாசம், சண்டை இருந்தது. சில நாட்களுக்குப் பிறகு நான் அதிகாலை இரண்டு மணியளவில் எழுந்தேன். எனது தெளிவுத்திறன் மூலம் எனது காதலின் தாயின் உறக்கத்தின் போது அந்த நபர் அவருடன் உடலுறவு வைப்பதை நான் காண்கிறேன். அவர் என் காதலியுடன் இதை செய்ய முயன்றார். ஆனால் என் கடவுள் நரசிம்மர் அவரை தடுத்தார். அவர் தனது தாயை பாதுகாக்கவில்லை, ஏனென்றால் அவர் எனக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறார். என் காதலியுடன் உடலுறவு வைத்துக்க முடியாததால் அந்த மனிதன் கோபமடைந்தான். ஆசிட் பாட்டிலை கையில் எடுத்தான். இதற்கிடையில் நரசிம்ம கடவுள் என் மீது வந்து கோபப்பட ஆரம்பித்தார். நான் சிங்கம் போல பயங்கரமாகவும் சத்தமாகவும் கர்ஜிக்க ஆரம்பித்தேன். அந்த நபர் ஆசிட் பாட்டிலின் மூடியை திறந்து அதில் உள்ள ஆசிடை என் காதலியின் முகத்தில் ஊற்றுவதற்காக கையில் எடுத்தான். கண்ணிமைக்கும் நேரத்தில் நரசிம்ம கடவுள் இலங்கையில் உள்ள இந்த நபரிடம் சென்றார். நரசிம்மர் அவருடைய ஆன்மாவை உடலில் இருந்து வெளியே எடுத்தார் மற்றும் அவரது ஆன்மாவிலிருந்து அவரது தலையை பிச்சு எறிந்தார். அந்த நபர் உயிரற்ற நிலையில் தரையில் விழுந்து ஆசிட் அவர் மீது கொட்டியது.
அவன் இறந்துவிட்டான். இந்த மனிதனின் கொலையை நேரில் பார்த்த என்னால் பார்வையாளராகத்தான் இருக்க முடியும். அவருக்கு இது நல்லா வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் நரசிம்ம கடவுள் என் காதலியைக் காக்க அவரைக் கொன்றார். என் காதலியின் முகத்தில் அவன் ஆசிட்டை வீசியிருந்தால் அவள் முகத்தில் உண்மையில் ஊற்றப்பட்டதைப் போல பயங்கரமான தீக்காயங்களை உணர்ந்திருப்பாள் என்று நான் கூறுவேன். அவள் தூங்கும் வரை இந்த எரிதல் இருக்கும் என்று நான் கூறுவேன். அவள் கண்களைத் திறந்தால் அவள் எதையும் உணர்ந்திருக்க மாட்டாள். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இதன் மூலம் அவள் தீக்காயங்களை உணர்ந்திருப்பாள், ஆனால் அவள் சிதைக்கப்பட்டிருக்க மாட்டாள். நான் முன்வைக்கும் இந்த கோட்பாட்டை என்னால் உறுதியாகச் சொல்ல முடியாது, ஏனென்றால் முடிவைப் பார்க்க நானே அதை பரிசோதிக்க வேண்டும். இது போன்ற செயலை என்னால் செய்ய இயலாது. இந்த நபர் ஏற்கனவே இலங்கை பெண் ஒருவருக்கு இவ்வாறு செய்துள்ளார் என்பதை நினைவில் கொள்ளவும். இது அவருடைய முதல் முயற்சியல்ல. இந்த சம்பவத்தை நான் காலையில் தெரிவித்தேன். வாட்ஸ்அப் நபர் தன்னுடன் உடலுறவு வைத்ததாக என் காதலியின் தாய் கூறினார். அடுத்த நாட்களில் இந்த நபருக்கான தொலைபேசி அழைப்புகளுக்கு பதில் எதுவும் இல்லை. நீங்கள் எப்போதாவது தொலைபேசியில் இந்த தெய்வத்தை வாங்க திட்டமிட்டால் இந்த வகையான அசுரனை நீங்கள் சந்திக்க நேரிடும். வரும் முன் காப்பதே சிறந்தது. எனது குறிக்கோள் உங்களை பயமுறுத்துவது அல்ல, மாறாக எனது அனுபவங்கள் மூலம் உண்மையான ஆபத்தை எச்சரிப்பது.